தற்போதைய அண்மைச் செய்தி. போகி புகைமூட்டம் காரணமாக தென் மாவட்டங்களில் இருந்து chennai தாம்பரம் வரும் ரயில்களில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. கடும் புகைமூட்டம் காரணமாக வேகம் குறைக்கப்பட்டு இயக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பத்மநாபன் வழங்க கேட்கலாம். பத்மநாபன், இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. இன்று போகி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று காலை முதலே பொதுமக்கள் தங்களுடைய இல்லங்களிலிருந்து பழைய பொருட்களை வைத்து போகி பண்டிகையை பழைய பொருட்களை வைத்து தீ வைத்து எரித்து கொண்டாடி வருகின்றன. chennai புறநகர் பகுதிகளான தாம்பரம், முடிச்சூர், பெருங்குளத்தூர், வண்டலூர், பல்லாவரம், குரோம்பேட்டை, செங்கல்பட்டு வரையான இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த போகி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருவதால் கடுமையான புகைமூட்டம் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களிலிருந்து chennai நோக்கி வரக்கூடிய கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ், தூத்துக்குடி, அப்புறம் மட்டும் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், மதுரை, வைகை போன்ற தென் மாவட்டத்தில் வரக்கூடிய 10க்கும் மேற்பட்ட ரயில்கள் இன்று காலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா தாமதமாக வருகிறது. ஏனென்றால் அந்த ரயில் தண்டவாளத்தில் புகைமூட்டம் அதிகமாக காணப்படுவதால் ரயில் தற்போது அந்த பனிமூட்டத்தும் புகைமூட்டத்தால் அந்த அதாவது அந்த பனி அதிகமாக இருப்பதால் அந்த பகுதி ரயில் தண்டவாளம் தெரியாமல் இருப்பதால் ரயில் ஓட்டுநர் தற்பொழுது அந்த பகுதியில் ரயிலை இயக்குவது தாமதமாக ஏற்படுத்தி வருகிறார். அதாவது இந்த பனிமூட்டம் தற்போது புகைமூட்டத்தினால் ரயில் இயக்குவது தண்டவாளத்தில் வரக்கூடிய இந்த ரயிலை மெதுவாக இயக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் தாம்பரத்துக்கு வர வேண்டிய 10க்கும் மேற்பட்ட ரயில்கள் தற்போது இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளது. அதே போல் எக்மோருக்கு செல்லக்கூடிய ரயில்களும் தற்போது தாம்பரத்திலிருந்து மெதுவாக சென்று எக்மோர் சென்று அடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பயணிகளில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு தாமதம் ஏற்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ள நிலையில் தற்போது தாம்பரத்திலிருந்து தென்மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய ரயில்கள்லாம் தாம்பரத்தை நோக்கி எக்மோர் செல்லக்கூடிய ரயில் அனைத்துமே செங்கல்பட்டிலிருந்து வரக்கூடிய ரயில்களும் தொடர்ந்து அந்த ரயில் நிலையங்களில் மெதுவாக தான் செல்கிறது. இதனால் தற்போது இந்த ரயில் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தாமதமாக தாம்பரம் மற்றும் எக்மோர் செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோனிஷா.
பத்மநாபன், தகவல்களுக்கு நன்றி.